om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு நல்லது நடக்கும்னு நான் சொன்ன அதிர்ஷ்ட நாள் இப்போது வந்துடுச்சு என் செல்வமே. கனவுல கூட நினைக்காத அளவுக்கு உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கவும் மறுமலர்ச்சியையும் மாற்றத்தையும் உண்டாக்குவதற்காக தான் இந்த நாளை உன் அப்பன் murugan நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இப்போது நீ அனுபவிக்கும் எல்லா அவமானங்களையும் தாண்டி உன் வாழ்க்கையில நீ வெற்றியை பெறுவதற்கு நான் ஒரு உந்து சக்தியாக உன் கூடவே இருக்க போறேன். நிறைய செல்வமும் நீண்ட ஆயுளும் பெற்று நீ நலமோடும் வளமோடும் வாழும்படியும் இந்த murugan நான் அற்புதத்தை செய்ய வந்திருக்கேன். நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு கொடுப்பேன். நீ என்ன நினைச்சாலும் அது நல்லபடியா நடக்கும்னு நான் உனக்கு சொன்ன அதிர்ஷ்ட நாளாக இந்த நாள் வந்து விட்டது என் செல்வமே. உன் வாழ்க்கைய நீ எதிர்பார்த்தது போல அமைச்சு கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு நொடி போதும். எப்போதும் உன் வாழ்க்கையை நீ யோசிச்சு வாழ பழகு. இந்த உலகத்தில் வாழும் மனிதர்களோட போராடி போராடி வாழ்க்கையில நீ தோத்துக்கிட்டே இருக்கிறத விட உன்னை படைச்ச இந்த murugan என் கூட போராடி பக்தியோடு என்னை தேடி வந்தீனா உன் வாழ்க்கையவே நான் அழகானதாக அற்புதமானதாக ஆக்கி காட்டுவேன். நீ பொறுமையோடு இருந்தீனா தரமான அற்புதங்கள் விரைவாக உன் வாழ்வில் நிகழ்ந்தே தீரும். இப்போதைக்கு நடக்காம போன விஷயங்களையும் தாமதமாகும் விஷயங்களையும் தள்ளி போகும் விஷயங்களையும் நினைச்சு கவலைப்பட வேணாம். எப்பவும் யாருக்கும் தீமை செய்யக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கும்படி நம்மால முடிஞ்ச நன்மைகளை மட்டுமே செய்யணும்னு வைராகியமா உறுதியாக ஒரு முடிவெடு. உன் மனசுல உனக்குள்ள நிறைய யோசனைகளும் சிந்தனைகளும் ஆசைகளும் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய கொள்கைகளும் திறமைகளும் அனைத்தையும் புரிஞ்சு வச்சிருக்க உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றியை கொடுத்தே தீருவேன். உனக்கு எல்லாமுமாய் நான் இருந்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க போறேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். நீ செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காக நீ பொய் சொல்லும் போது அது அப்போதைக்கு வேணும்னா உன்னை தண்டனையிலிருந்து காப்பாத்தும். ஆனா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் பொய் வெளியே வந்து உனக்கான தண்டனையை உன் வாழ்க்கையில மிக பெருசாக கொடுத்தே தீரும் என் செல்வமே. உன்னை காயப்படுத்தினவங்களையும் உன் மனசை வேதனைப்படுத்தியவர்களையும் புண்படுத்தியவர்களையும் மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவத்தோடு பெருந்தன்மையுள்ள பிள்ளையாக நீரு. நல்லதையே நினைக்கிற உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். எப்பவுமே நான் அழகா இருக்கணுன்றதை மட்டும் நினைக்காத. அழகு என்பது முகத்தில் மட்டும் கிடையாது என் செல்வமே. நீ செய்யும் சிந்தனையிலும் நீ செய்யும் செயல்களையும் சேர்த்துதான் அழகுன்றதை நான் குறிப்பெடுப்பேன். எப்போதும் அழகான நல்ல வேலைகளை செய்ய பழகு. யாராவது உனக்கு உதவி செஞ்சாங்கன்னா நன்றி சொல்லும் பழக்கத்தை வச்சுக்கோ. தப்பு செஞ்சீனா அதற்கான மன்னிப்பு கேட்கும் பக்குவத்தையும் உனக்குள்ள வளர்த்துக்கும் போது எல்லார் மனசுலையும் நீ நிரந்தரமாக குடியிருப்பாய் அல்லவா?
இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையில நீ செய்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஒரு கணக்கு வச்சிருக்கேன். நீ என்ன செய்றியோ அதுதான் உனக்கு திரும்ப கிடைக்கும். அதனால எப்போதும் எல்லாருக்கும் நல்லதை மட்டுமே செய்ய பழகு. தவறி கூட தெரியாம கூட நீ யாருக்கும் எந்த விஷயத்திலும் கெடுதல் செய்திட வேணாம். இப்போது இந்த நாள் முதல் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிருச்சு. இனிமே உன் வாழ்க்கைங்கிறது நீ எதிர்பார்த்தது போல சிறப்பாகவே அமைஞ்சிடும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில என்ன நடக்கணும்னு நீ ஆசைப்படுறியோ, ஓம் சரவணபவான்னு சொல்லிக்கிட்டு எதை நடப்பதற்காக என்னிடம் வேண்டினாயோ அது எல்லாமே நல்லபடியாக நடப்பதற்கான சூழ்நிலையை நான் உருவாக்கிட்டேன். இனிமே நீ எதை பார்த்தும் பயப்பட வேணாம். உன் பயத்தையும் கவலைகளையும் வருத்தங்களையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான நல்லதை நானே நடத்தி தரப்போறேன். இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே என் செல்வமே. எல்லாவற்றையும் சரி செஞ்சு உன் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் என் செல்வமே. நீ செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் வெற்றியுடையதாக ஆக்கித்தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் முன்னேற்றத்துக்கு எந்த தடையும் வராம எல்லா தடங்கல்களையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதையும் நானே நடத்தி முடிப்பேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில சில வேதனைகளும் பிரச்சனைகளும் உன்னால தாங்க முடியாததாக இருக்கலாம். என் மேல பாரத்தை போட்டு உன் கர்ம வினைகளை கடந்து வர தயாராகு. உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே என் செல்வமே. நீ என்கிட்ட கேட்டாலும் கேட்காட்டியும் உன் துன்பங்களுக்கான தீர்வை நான் கொடுத்தே தீருவேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையின் மூலமாக உனக்கான நல்லதையெல்லாம் நான் நடத்தி தரப்போறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக வெற்றிக்குரிய நாளாக இருக்க போது. உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன் மனசை கஷ்டப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும் நீ ஒருபோதும் வருந்தாதே. உனக்கு பிடிக்காத மனிதர்களையும் உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராத மனிதர்களையும் விட்டு ஒதுங்கி இருக்க பழகு. மன அமைதியை இழந்து நிற்கும் உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் நான் தரப்போறேன். உன்னுடைய வேதனைகள் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். சொல்ல வார்த்தைகள் இல்லாத அளவுக்கு பிரச்சனைகள்ல சிக்கிக்கிட்டு இருக்க உன்னை காப்பாத்தி அனைத்தையும் உனக்கு நல்ல விதமாக நான் நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கை முறைகளை நானே மாத்தி காட்டுவேன் என் செல்வமே. இனிமே உன்னை உயர்த்த வேண்டிய பணி என்னுடையது. நீ எப்போதும் எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். வாழ்க்கைனா இன்பமும் துன்பமும் இணைஞ்சே இருக்கதான் செய்யும். வாழ்க்கை முழுவதும் இன்பத்தை அனுபவிச்சவனும் கிடையாது, துன்பத்தை மட்டும் அனுபவிச்சவனும் கிடையாது. கஷ்டம் வரும்போதெல்லாம் இந்த murugan என்ன நீ கூப்பிட்டினா நான் ஓடி வந்து உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக மாத்தி காட்டுவேன். இந்த அப்பன் murugan ஐ நம்பக்கூடிய யாரும் வாழ்க்கையில தோத்ததா சரித்திரம் கிடையாது என் செல்வமே.
உன் மனசு நீ நினைச்சது போல எல்லா வேலைகளையும் செய்யாது. பல சமயங்கள்ல உன் புத்தி ஒன்று சொல்லும், உன் மனசு வேற ஒன்று சொல்லும். உன் மூளை ஒன்று யோசிக்கும், உன் மனசு அதை வேணாம்னு சொல்லும். இப்படி உன் மூளையும் புத்தியும் வேறு வேறாக சொல்லும் போதெல்லாம் உன் மனசு சொல்றதை கேட்டு நட. உன் மனம் நிர்ணயிக்கும் வழியில நீ நடந்து போகும்போது அதனால் வரும் விளைவுகளை எல்லாம் சமாளிக்க இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் ஒரு நொடியில என்னால தீர்த்து வைக்க முடியும். நீ நம்பிக்கையோடும் பக்தியோடும் என்னை நாடி வந்தீனா என் குழந்தையான உனக்கு எல்லாமுமாக இருந்து உனக்கான நல்லதையும் நானே நடத்தி முடிப்பேன். இப்போதைக்கு உன் சூழ்நிலை சரியில்லை, சந்தர்ப்பம் சரியில்லைன்றதால நீ கஷ்டப்படுவதை போல இருந்தாலும் அது அனைத்தையும் சரி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? கோபுரத்தில் இருப்பவர்கள் குப்பைக்கு வருவதும் குப்பையில் இருக்கக்கூடியது கோபுரத்தில் போய் ஒட்டுவதும் யதார்த்தமான ஒரு விஷயம். உன் அருமை பெருமையை தெரிஞ்சுக்காம உன்னை குப்பையா நினைச்ச மனிதர்கள் கண் முன்பாக உன்னை கோபுரத்தில் அமர வைத்து நான் அழகு பார்க்க போறேன். உன் வாழ்க்கையில எப்போதுமே வெற்றி நிரந்தரமானதாக நிலையானதாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் செல்வமே. நீ ஒருபோதும் வருந்தாதே. உன் அப்பன் murugan இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு ஏன் கைகளுக்குள்ள வச்சுதான் அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கைக்கும் நல்ல வழிகாட்டியாக நான் இருப்பேன். நீ எதிர்பார்த்தது எதுவுமே சரியா நடக்கவே மாட்டேங்குதேன்னு கவலைப்படாத. எந்த நேரத்துல எதை நடத்தணுமோ அதை சிறப்பா சரியா நான் நடத்தி கொடுப்பேன். உன் முயற்சிக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும் என் செல்வமே. நீ நம்பிக்கையோடு இருந்தினா உனக்கான துயரங்களை எல்லாம் நானே தீர்ப்பேன். நீ அனுபவிக்க வேண்டியதை அனுபவிச்சுதான் ஆகணுன்றதை மட்டும் புரிஞ்சுக்கோ. என்ன கஷ்டம் வந்தாலும் கவலை வந்தாலும் நீ ஒருபோதும் பயப்படவோ பதட்டப்படவோ வேணாம். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன். நீ ஒருவரை உன் மனசுக்குள்ள வச்சிருக்கிறதும் உன் வாழ்க்கையில ஜெயிக்க துடிக்கிறதும்னு எல்லாமே எனக்கு தெரியும். காரண காரியங்கள் இல்லாம இந்த அப்பன் murugan எதையும் செய்யறது கிடையாதுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. என்ன நடந்தாலும் அது அனைத்தையும் சரியாக உனக்கு சாதகமாக ஆக்கி காட்டுவேன்னு நீ ஏன் மேல நம்பிக்கவை. அனைத்தையும் அறிந்த உன் அப்பன் murugan உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன். நீ ஜெயிக்கிறதுக்கு நீ கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் நானே கொடுப்பேன் என் செல்வமே. ஊரும் பேரும் தெரியாத மனிதர்களாக இருக்கும் இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் பேரும் புகழும் பெருமையும் கிடைக்கச் செய்வது நான் தான். என்னுடைய கடைக்கன் பார்வை மூலமாக ஆண்டியையும் அரசனாக்க முடியும். என் பிள்ளையான உன்னுடைய எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பேன். நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். யாருடைய ரூபத்துல எப்படி வந்து உனக்கான விஷயங்களை வெற்றிகரமா முடிச்சு கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையை வெற்றிக்குரியதாக நான் மாத்தி காட்டுறேன். உன் வாழ்க்கையில நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயங்கள் நிகழப்போகுது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் நீ திகைக்கப் போகிறாய். உன்னை அரவணைத்து உன் வாழ்க்கையில வெற்றியை தர தயாராக நான் இருக்கிறேன் செல்வமே. நீ ஒருபோதும் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க வேணாம். ஏமாற்றங்களை நினைச்சு வருந்தி தவிக்கவும் வேண்டாம். உனக்கு சேர வேண்டியதை யார் தடுத்தாலும் உரிய நேரத்தில் உன்னிடம் நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். வாழ்க்கைங்கிறது ஒரே இருட்டா இருக்கே, பிரச்சனைகளா இருக்கே நினைச்சு மிரண்டு போகாதே. இன்பமும் துன்பமும் நிறைஞ்ச இந்த வாழ்க்கையில உன் மன இருளையும் வாழ்க்கைக்கான இருளையும் போக்கி ஒளி வெள்ளத்தை வெளிச்சமாக உன் வாழ்வில் விடியலாக நானே கொடுத்து வந்துட்டேன் என் செல்வமே. இப்போது இந்த நாள் முதல் உன் வாழ்க்கை பயணம் அழகானதாக இருக்க போது. கஷ்டங்களை நினைச்சு கலங்காம முக்காலமும் அறிந்த உன் அப்பன் murugan உன் கரம் பற்றி வழி நடத்தி உன் வாழ்க்கையை வெற்றி கூடியதாக ஆக்குவேன்னு நம்பு. உன்னுடைய வாழ்க்கை சக்கரத்தை சுழற்றக்கூடிய நானு கண்டிப்பா உனக்கு வெற்றியை மட்டுமே தருவேன். நீ நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற நானு நிச்சயம் உனக்கு நன்மைகளை மட்டுமே செய்வேன். என் மேல உறுதியான நம்பிக்கை வை. உன்னையே அறியாமல் நீ பயப்படும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில நீ துன்பப்பட்டு கவலைப்பட்டு வாழ்க்கையை வீணாக்கிறாம தைரியமாக செயல்படு. எந்த ஒரு மனிதன் பயப்படாம என் மேல நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவர்களை எல்லா சூழ்நிலையிலையும் நான் பாதுகாப்பேன். உன்னுடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதையும் நான் நடத்தி தரப்போறேன். உன் கவலைகளை எல்லாம் இன்றோடு தூக்கி எறிஞ்சிடு. இனிமே நீ தேவையில்லாம குழம்ப வேண்டாம். நல்லவங்களுக்கு சோதனைகள் வரதான் செய்யும். அதுல அவங்க தோத்து போறது இயற்கை. ஆனா அனைத்தையும் எதிர்த்து போராட நீ தயாரா இருந்தீனா கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும் என் செல்வமே. அன்பான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் ஆசீர்வாதங்களோடு நீ பெற்று நன்றாக வாழப்போற. இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே ஏற்றம்தான். நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதே. உன் தடைகளையும் தடங்கல்களையும் விலக்கி வச்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே உனக்கு சாதகமாக மாறும்படி இந்த murugan செய்ய போறேன்.